நன்மை செய்கிற வாய்ப்புகளை விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க. வாய்ப்பு உன் விரோதிக்கு கூட நன்மை செய்கிற வாய்ப்பை கர்த்தர் உண்டு பண்ணுவார். செய்யுங்க. அப்பதான் தெய்வீக சுவாபம் வெளிப்படும். தேவ பிள்ளை, அது மாத்திரம் இல்ல, ஆண்டவரை சொல்ற பத்தி, ஆண்டவர் செய்த நன்மைகளை நாலு பேருக்கு சொல்ற வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரையும் பார்த்து சொல்லுங்க. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இதை செய்தார். கர்த்தர் நாலு பேருக்கு உங்க சாட்சியை சொல்லுங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லுங்க. கர்த்தர் சொன்ன அதிசயம் சொல்லுங்க. அதுவே அவர்களுக்கு சுவிசேஷமாய் மாறும். தேவ பிள்ளைகள், நீங்க பெற்ற ஆசீர்வாதங்களை நாலு பேருக்கு சொல்லுங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொல்லி தேவ பிள்ளைகளே, அன்பு தேவ பிள்ளைகள் மனசுல வச்சுக்கோங்க. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. வாய்ப்புகளுக்கு ஆயத்தமாயிருங்க. வாய்ப்புகளை தக்க வைங்க. வாய்ப்புகள் இல்லைன்னா புலம்பாதீங்க, கலங்காதீங்க. வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்கி கொடுப்பாரு. தேவ பிள்ளை, வாய்ப்புகள் கிடைச்ச உடனே அதுல வளர்ச்சி அடைய பிரயாசப்படுங்க.